கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆ இயேசுவை என்னோடு பேசுமே என்கிற இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்பதில் என் ஆண்டோக்குள் நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருங்கள் நம் ஆண்டுடைய நல்ல வசனத்தை பார்ப்போம் வாருங்கள் மல்கியாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் நான் கர்த்தர் நான் மாறாதவர் ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை ஆண்டவர் சொல்லுகிறார் அவரையே இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறார் நான் கர்த்தர் நான் மாறாதவர் அவர் சொல்லுகிறார் நான் மாறுவதே இல்லை அதைதான் எப்ரேயர் பதிமூன்று எட்டில் பார்க்கிறோம் வாசிக்கிறேன் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் யோவான் பதிமூன்று ஒன்றின் பின்பகுதியை வாசித்தால் தெரியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை கடைசி பரியந்தமும் நேசித்தார் அன்பு வைத்தார் என்று நாம் வாசிக்கிறோம் பாருங்கள் தேவ ஆண்டவருடைய அன்பும் சரி ஆண்டவர் நம்மேல் வைத்திருக்கிற உறவும் சரி ஒரு நாளும் மாறாது பாருங்கள் ஆனால் மனுஷன் மாறக்கூடும் பார்க்கலாமா ஆதியாகுமோ முப்பத்தி ஒன்று இரண்டை வாசிக்கிறேன் லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது அது நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இராமல் வேறுபட்டு இருக்க கண்டான் இந்த லாபான் யாக்கோபுடைய மாமனராக இருக்கிறார் முதலாவது யாக்கோபு லாபானை சந்திக்கிற வசனங்கள் ஆதியாகவும் இருபத்தி ஒன்பது பதிமூணுலேருந்து பதினைந்தே வாசித்து பாருங்கள் வீட்டில் அதில் லாபானை கெட்டி பிடிச்சிட்டு சொல்கிறார் நீ என் மாம்சமானவன் என்றெல்லாம் சொல்லி உனக்கு நான் எவ்வளோ சேலரி கொடுக்கணும் உனக்கு நான் எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும் எல்லாத்தையும் கேட்டு அன்பு செலுத்துகிறார் ஆனால் காலங்கள் போக போக அந்த அன்பு மாறுகிறது அந்த அன்பு வித்தியாசப்படுகிறது பாருங்கள் அவருடைய முக நாடி ஒரு நாள் வித்தியாசமா மாறிவிட்டது யாக்கோபு எங்க தகப்பனுடைய எல்லா சொத்தையும் அபிகரித்து விட்டார் என்று லாபானின் குமாரர் சொல்லுவதை லாபான் நம்பினான் நம்பின பொழுது அவனுடைய முக நாடியெல்லாம் வேறுபட்டுச்சு ஹல லூயா நேற்று முந்தைய நாள் இருந்ததை போல இன்னைக்கு இல்லாமல் முகம் வேற மாதிரி இருக்கிறது ஹல லூயா அதை யாக்கோபு பார்க்கிறார் பார்த்து அவர் கவலைப்படுகிறார் பாருங்கள் ஹல லூயா அது மாத்திரமல்லது இந்த உலகத்தின் அன்பு எல்லாம் மாறக்கூடிய அன்பாக இருக்கிறது இந்த உலகத்தின் அன்பு மாறிப்போகும் ஆனால் ஏசு கிறிஸ்து இருக்கிறார் அவர் எல்லா காலங்களிலும் மாறாதவராய் இருக்கிறார் ஹலோ லூயா ஆமா ரெண்டு சமுவேல் பதிமூணு பதினைந்தை வாசிக்கிறேன் பிற்பாடு அம்னோன் அவளை மிகவும் வெறுத்தான் அவன் அவளை விரும்பியன விருப்பத்தை பார்க்கலும் அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாக இருந்தது ஆகையால் நீ எழுந்து போய்விடு என்று அம்னோன் அவளோட சொன்னான் தேவஜனமே பார்க்கிறோம் தாவீதின் குமாரன் அம்னோன் தாவீதுக்கு வேறொரு ஸ்திரீயின் மூலமாக பிறந்த ஒரு ஸ்திரீயோடு பிற்பாடு போய்விடு என்று சொல்லுகிறான் சொல்லுகிறது அவன் அவளை விரும்பின விருப்பத்தை பார்க்கலும் அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாக இருந்தது உலகம் அப்படித்தான் இருக்கிறது உன்னை விரும்புகிறேன் ஆசைப்படுகிறேன் என்றெல்லாம் சொல்லி வார்த்தைகள் சொல்லி அவர்கள் பேசுகிறார்கள் ஆனாலும் பாருங்கள் அந்த விருப்பமும் ஆசையும் நிலைத்திருக்காது ஹால லூயா அவங்களுடைய விருப்பம் ஆசையெல்லாம் மாறி விருப்பாக மாறிவிடும் அது கொடூரமாக இருக்கும் பாருங்கள் பாருங்கள் ஆனால் ஏசு கிறிஸ்துவின் அன்பு ஒரு நாளும் மாறாது அந்த அன்பு எப்பொழுதும் ஒரே மாதிரி வந்து கொண்டுதான் இருக்கும் ஹால லூயா அப்படிப்பட்ட அன்புதான் தான் ஏசு கிறிஸ்துவின் அன்பு இந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மாறாதவைகளாக இருக்கும் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன் நேற்றை நேற்று நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க ஆண்டோடைய அன்பை அதே மாதிரி இன்னைக்கு உணர்வீங்க அது ஒரு நாள் மாறாது பாருங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்களை ஆசிர்வதிக்கிறேன் நாம் ஜெபிப்போம் ஆண்டவரே உங்களுடைய வசனத்தை நாங்கள் பார்த்துருக்கிறோம் நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லியிருக்கிறேன் ஆண்டவரே பிறருடைய அன்பையும் பாசத்தையும் நாடி அங்கேயும் ஓடி திரிஞ்சு ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் இவர்களுக்கு நான் சொன்ன வசனத்தின்படி நீர் மாறாதவராய் இருந்து இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க வேண்டுமாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே தேவையான காரியங்கள் கைகூடி வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல வரண்கள் நல்ல கர்ப்பத்தின் கனி நல்ல வேலைகளெல்லாம் தேடி வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் வறுமை செழிப்பாக மாறட்டும் என்று சொல்லி ஆசிர்வதிக்கிறேன் நன்றி ஆண்டவரே மாறாதவராய் இருங்கப்பா நன்றி செலுத்தி இந்த ஜபத்தை எங்கள் அன்பர் ஏசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே ஆமேன்